வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் குழந்தைகள் அறிவியல் மாநாடு 2025. ஆகஸ்ட் 26. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி டிஎஸ்எம் தொடக்கப்பள்ளியில் வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் சு. வீழிநாதன் தலைமையேற்றார். முனைவர் ஜி. பன்னீர்செல்வம் முன்னிலையில் மாவட்டச் செயலர் நந்த ராசேந்திரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநிலச் செயலர் எம்.எஸ்.ஸ்டீபன்நாதன் நீடித்த பாதுகாப்பான நீர் மேலாண்மை என்ற மையக்கருப்பொருளில் விளக்கவுரை நிகழ்த்தினார். பேராசிரியர் ரவிச்சந்திரன் மாணவர்கள் எவ்வாறு ஆய்வை தொடங்கவேண்டும், எவ்வாறு பதிவு செய்யவேண்டும் என உரை நிகழ்த்தி நன்றி கூறி நிறைவு செய்தார். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.
பங்கேற்கிற நீங்கள் நம்பிக்கையில் தான் பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த அறிவியல் இயக்க அந்த செயல்பாட்டில் குழந்தைகள் அறிவியல் மாநாட்டில் ஈடுபட்டு ஒரு குரூப்புக்கு ரெண்டு மாணவர்கள் என்று சொல்வார்கள். இதெல்லாம் சொல்லுவாங்க பின்னாடி நடைமுறையை. அதன்படி கேட்டு எல்லோரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு அந்த வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சி பயிற்சி என்று போட்டிருக்கிறது, அது அல்ல. ஆசிரியர்களுக்கு பயிற்சி நடத்துகிற அளவுக்கு யாரும் இல்லை. ஆசிரியர்கள் என்பவர் முழுமை பெற்றவர்கள் இல்லைங்களா? ஆசிரியர் என்பவர் முழுமை பெற்றவர்கள், எல்லாமே தெரிஞ்சவங்க தான் ஆசிரியர்கள். அவங்களுக்கு பயிற்சி தருவதுங்கிறது ஒரு அவ்வளவு பொருத்தமான வார்த்தை இல்லை.